அன்பு நேயர்களே வணக்கம். உங்களுக்கு மகாலயபட்சம் வந்துருச்சு. மகாலயபட்சம் அப்படின்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. நம்முடைய பகவான் தென்புலத்தார்களை காப்பவன், பிதரர்களை காப்பவன். இது ரொம்ப மறக்கவே கூடாது. நம்ம முன்னோர்களுக்கு ஒரு வழிபாடு செய்யாமல் நம்ம போய் தெய்வத்துக்கிட்ட போய் நிற்க முடியாது. முன்னோர்களுடைய வழிபாடு அன்னைக்கு என்ன பண்ணணும்? முன்னோர்களை நினைக்கணும், ஆச்சாரியர்களை நினைக்கணும், எல்லாரையும் நினைக்கணும். இந்த தென்புலத்தார் வழிபாட்டுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மகாலய பட்சம். எல்லாம் சேர்ந்து கூட்டமா வர்றாங்கன்னு அர்த்தம். இந்த அமாவாசை நாள் என்பதே தென்புலத்தார் வழிபாட்டுக்குரிய நாள். இந்த நாளிலே அந்த தென்புலத்தார் வழிபாடு இயற்றி அதுக்கப்புறம் மாலையில நம்ம பெருமாளை நினைக்கணும். பெருமாளே அந்த இடத்துல வந்துருவார். ராமாவதாரத்திலே அந்த தசரத சக்கரவர்த்திக்காக அவன் எப்படியெல்லாம் அந்த தென்புலத்தார் வழிபாடு இயற்றினான் என்பதையெல்லாம் கம்பனும் சரி வால்மீகியும் சரி ரொம்ப அற்புதமாக காண்பிக்கிறார்கள். ஜடாயு, அந்த ஜடாயுவுக்கு எப்படி இந்த வழிபாடுகளை எல்லாம் இயற்றினார். ஜடாயுன்னு சொந்தம் கிடையாது, இருந்தாலும் இயற்றினார் இல்லையா? அவர் வழியா காமிக்கிறார், வழி காமிக்கிறார் நமக்கு. அப்ப பகவானே இதை தவறாமல் செய்தார். அது இல்லாமலே கூட உங்களுக்கு மோட்சலோகம் தரலாம் இல்லையா? ஆனா அப்படி தந்தாருன்னா பகவானே செய்யலைன்னுட்டு நம்ம எல்லாம் செய்யாம இருந்துருவோம் இல்லையா? ஆக அதனாலதான் மகாலய பட்சம் நீ கட்டாயம் செய்யணும் அப்படின்னுட்டு சம்பிரதாயத்துல சொல்லி வச்சு இதெல்லாம் விட்டுடாத. சன்னியாசியா இருந்தாலும் எல்லாருமே என்ன பண்ணணும்? அந்த முன்னோர்களை நினைக்க வேண்டும். தனக்கு முன்னோர் தன்னுடைய ஆச்சாரியர்கள் அவர்களை எல்லாம் நினைக்க வேண்டும். இதுல யாருக்குமே விதிவிலக்கு கிடையாது, யாருக்குமே விதிவிலக்கு கிடையாது. பகவான் மகாபாரதத்துல பாக்குறோம், கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு? சிரார்த்த திதி பண்றாரு இல்லையா? அதுதானே நமக்கு போதாயன அமாவாசைன்னுட்டு மாறுது. அமாவாசை அன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. ஏதோ நம்முடைய சந்ததியர் நமக்கு தாகம் தீர்வதற்கும் பசி தீர்வதற்கும் ஏதாவது உணவுப் பொருளை தருவார்களா என்று நிற்பவர்களுக்கு ஒரு வாய் சோறு வீடு தேடி வந்தவங்களை நம்ம அலட்சியப்படுத்தலாமா? இதுதான் மகாலயத்தினுடைய அடிப்படை. அதனாலதான் எந்த இடத்துல போயிட்டு நீங்க தேவதைகள் கிட்ட போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? இந்த குறை இருக்கான்னு பார்ப்பாங்க. ப்ரிலிமினரியா இந்த குறை இருக்கா? ஏன்னா பித்ரு சாபங்கள் இருந்தாலோ, பித்ரு சாபம்ங்கிறது பித்ரு கொடுக்குற சாபம் கிடையாது, பிதர்கள் கொடுக்குற சாபங்கள் கிடையாது. அவங்க ஏன் சாபம் கொடுக்க போறாங்க? ஆனா அவங்கள பட்டினி போட்டோம்னா அந்த வயிறுல இருக்கக்கூடிய அந்த கோபம், அந்த தாபம், அந்த அனல் இருக்குது இல்லையா, அந்த அனல் தானாக வந்து இங்கே சேர்ந்து விடும். அது தடுக்கும், அந்த செயலை தடுக்கும். வினைகள், கண்ணுக்கு தெரியாத சூட்சும வினைகள், அவர்களாலையும் நீக்க முடியாது, நீங்களும் நீக்க முடியாது. அவர்கள் ஆசீர்வாதம் தந்தாலும் கூட அந்த குறை இருக்கின்ற வரைக்கும் அந்த ஆசீர்வாதம் எடுபடாம போயிடும். அதனால்தான் முன்னோர்கள் வழிபாடு தவறாமல் இயற்ற வேண்டும். அதற்கான ஒரு அமைப்பு தான் இந்த மகாலய பட்சம் என்கிறது. 3 அமாவாசை ரொம்ப முக்கியம். இதுக்கு ஷண்ணவதி தர்ப்பணம்னுட்டு 96 தர்ப்பணங்கள் அவ்வளவும் செஞ்சா ரொம்ப வைத்திகமா செய்யலாம். இந்த 96 செய்ய முடியாட்டியும் மாதப்பிறப்பு, கிரகண காலங்கள், மாதப்பிறப்பு, அப்புறம் இந்த அமாவாசை செய்யலாம். சரி, மாதப்பிறப்பு செய்யற பழக்கம் ரொம்ப பேர்கிட்ட இல்லை. அமாவாசை அது இப்பவும் கிராமத்துல இருக்கு. அமாவாசை, இந்த அமாவாசையும் ஞாபகம் வச்சுக்க முடியலைங்க, செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு முக்கியமா 3 சொல்றாங்க. ஒன்று, இந்த உத்தராயண காலத்திலே தொடக்க மாதத்திலே வருகின்ற தை அமாவாசை, தட்சிணாயன காலத்திலே தொடக்கத்திலே வருகின்ற கடக மாசத்திலே வருகின்ற ஆடி அமாவாசை, சந்திரன் ஆட்சி பெற்ற இடம் இல்லையா ஆடி அமாவாசை. அப்படி இல்லாட்டி போனா இந்த நடுவில் வரக்கூடிய மகாலயம். ஏன்னா எப்படி ஐதீகம்னு சொன்னா, அவங்க அந்த ஆடி அமாவாசை தட்சிணாயனம் ஆரம்பிச்ச உடனே வந்துடுறாங்களாம். வந்து இந்த 15 நாள் நம்ம கூட இருந்து நம்ம போடுற சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நமக்கு ஆசீர்வாதம் எல்லாம் தந்துட்டு அப்படியே போறாங்களாம். அதனுடைய அடிப்படையிலே இந்த மகாலயம்ங்கிறது ரொம்ப உயர்வானது. இந்த மகாலயம் செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பிக்குது. 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. அது வரைக்கும் தினசரி அவர்களை நினைத்து தர்ப்பணாதிகளை பண்ணலாம். குலம் கோத்திரம் சொல்லி தர்ப்பணா. இதுல என்ன இன்னொரு சிறப்பு என்னன்னா, இதுலயே காருணிக பித்ருக்கள் என்னட்டு ஒரு வகை இருக்கு. மாமன் மச்சான், நமக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், எல்லாருக்கும் இதுல நம்ம சிரார்த்தம் பண்றோம். அப்படிப்பட்ட தில தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்றோம். அப்படி பண்ணி அவங்கள நினைச்சு நம்ம ஒரு பூஜை பண்ணி சாப்பிட்டுட்டு பெருமாள் கிட்ட போய் பூஜை பண்ணி சாப்பிடணும். அவ்வளோதான். என்ன பண்ணணும், அவங்கள நினைச்சு இந்த இலை போட்டு சாப்பிடணும். அதே மாதிரியே அன்னைக்கு சாயங்காலம் இதை செஞ்சுட்டேன்னுட்டு பெருமாள்கிட்டையும் சூரியன்கிட்டையும் போய் சொல்லணும். சூரிய பகவான்கிட்ட போய் சொல்லணும். அப்படி சொன்னோம்னா இது முடிஞ்சிடுச்சு. ஒவ்வொரு நாள் இந்த 15 நாள் செய்யாட்டி இந்த 15 நாளில் ஒரு நாள் செய்யலாம். மகாலய அமாவாசை அன்னைக்கு ஒரு நாள் செய்யலாம். தினசரி அவங்கள நினச்சி ஒரு சின்ன பூஜை பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். கொஞ்சம் சாப்பாடு வச்சு படைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது ஒரு ஒரு நாள் பூஜைக்கு என்னென்ன பலன்னுட்டு இருக்கு. அதாவது முதல் நாள் பணம் கிடைக்கும், ரெண்டாவது நாள் குழந்தைகளெல்லாம் நல்ல முறையில் சந்தான விருத்தி கிடைக்கும், மூணாவது நாள் நினைத்தது நிறைவேறும், நாலாவது நாள் இந்த பகைவர்கள் எல்லாம் நீங்குவார்கள். ஐந்தாவது நாள் செல்வம் சேரும். ஆறாவது நாள் புகழ் கீர்த்தி கிடைக்கும். ஏழாவது நாள் பதவி உயர்வு கிடைக்கும் சப்தமி அன்னைக்கு. எட்டாவது நாள் அறிவாற்றல் பெருகும் அஷ்டமி அன்னைக்கு, அஷ்டகான்னு சொல்ல அஷ்டமி அன்னைக்கு. ஒன்பதாவது நாள் நவமி அன்னைக்கு சுபகாரிய தடைகள் நீங்கும். 10ஆம் நாள் நம்முடைய நீண்டகால ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலை வளர்ச்சி அடையும். நல்ல படிப்பு நல்ல பிரமாதமாக அந்த சந்ததிகளுக்கு கிடைக்கும். அப்புறம் 12ஆம் நாள் நிறைய ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நிகழும். 13ஆம் நாள் தீர்க்காயுள் கிடைக்கும். தொழில் விருத்தி அடையும். 14ஆம் நாள் எதிர்கால தேவைகளெல்லாம் நிறைவேறும். இந்த அமாவாசை மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த 15 சேர்ந்து மொத்தமாக ஒட்டு மொத்தமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இது. வீட்டு வாசலிலே இந்த பித்ருக்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் சொல்றாரு, முதல் பூஜை இவருக்கு தான் என்கிறார் திருவள்ளுவர் சொல்றாரு, வேற யாரும் சொல்லல. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஐம்புலத்தார் ஒம்பல் தலைங்கிறார். முதல்ல எடுத்து வைக்கிறார். முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு போடு. வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் நினைக்கிறோம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு பெரியவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். பெரியவங்களுக்கு நிறைய பசிக்கும், அவங்களுக்கு சோர்வாக இருக்கும். அதனால் ரொம்ப வயசானவங்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு பின்னாடி தான் முதல்ல பெரியவங்களுக்கு, அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு, நடுவில் தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்களுக்கெல்லாம் அதே மாதிரி அதிதிகளுக்கு. அந்த மாதிரி வரிசையில இந்த தென்புலத்தார் அதிதியாக வருகின்ற ஒரு நாள் இருக்குது இல்லையா, அதுதான் இந்த மகாலய பட்சம் அமாவாசை நாள். அன்றைக்கு அவர்களை நம்ம யதாசக்தி நல்ல விதத்திலே கவனித்து நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டும். தினசரி இது இருக்கிறது ரொம்ப சால சிறந்தது. அந்த மகாலயத்திலே நம்முடைய முன்னோர்கள் நம் வாசலிலே வந்து நிற்கிறார்கள். எட்டி பாருங்கள். அவர்களை அழைத்து அவர்களுடைய தாகத்தையும் அவர்களுடைய பசியையும் தீர்த்து அவர்களுடைய நல்லாசிகளை பெறுங்கள். அது பெருமாளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்.